வாக்குறுதின்றது வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக கொடுக்க கூடாது. தன்னால என்ன செய்ய முடியுமோ அதை வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த கேள்வி வந்து எழப்போறது கிடையாது. நீங்க நடக்க முடியாததையும் சாத்தியமற்றதையும் வாக்குறுதியா கொடுத்துட்டு வெறும் வாக்குக்காக உங்களுடைய ஆட்சி அமைப்பதற்காக மட்டுமே நீங்க ஒரு பொய்யான வாக்கு கொடுத்து மக்களை ஏமாத்திருக்கீங்க. ஜஸ்ட் because ஒருத்தர் வந்து முதல்வரா இருக்காரு அப்படின்ற காரணத்துக்காக அவர் செய்யற தப்பு எதுவுமே தப்பு ஆகாது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது பாசிச அரசு தானே. நீங்க என்ன பண்றீங்க? ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்கீங்க, எவ்வளவோ விஷயங்கள் நீங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஒரு கட்சியில ஒரு கடைசியான தொண்டனா கூட இல்லாத ஒருத்தர் திடீரென்று ஒரு எம்எல்ஏ ஆகுறாரு, அப்படியே ஒரு வருஷத்துல அமைச்சர் ஆகுறாரு, திடீர்னு பார்த்தா துணை முதல்வர் ஆயிட்டாரு.
தவெக விஜய் அவர்களை பாக்குறதுக்கு வந்து கூட்டம் கூடல, நடிகர் விஜய் அவர்களை பாக்குறதுக்கு தான் கூட்டம் கூடுது. அதனாலதான் வந்து சேரை உடைக்கிறது, மேடையை உடைக்கிறது, பெரிய பெரிய சுவர்கள் மேல ஏறுறது, மின்கம்பிகள் மேல ஏறுறதுன்னு சொல்லி ஒரு புரிதலே இல்லாம ஆரவாரமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவரோட பேச்சை கேட்க மாட்றாங்க.
அந்த விமர்சனம் வச்சவங்க முதல்ல போயிட்டு அந்த மாநாட்டையும் சரி, நாங்க பண்ண கேம்பெயினையும் சரி.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் தேர்தல் பிரச்சாரம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு பகுதியில வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்று நாகை மாவட்டத்துல வந்து பண்ணியிருந்தாரு. அதுல பேசுறப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்ன பார்த்தா வந்து திமுகவுக்கு வந்து பயமா இருக்குன்னு நினைக்கிறேன், திமுக என்னை மிரட்டி பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன், நான் போற இடங்களுக்கெல்லாம் வந்து பவர் கட் பண்றாங்க, இதுவே அமித்ஷா அவர்களோ அல்லது பிரதமர் மோடி அவர்களோ வர்றப்ப பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வச்சிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க இதை?
முன்னுமே சொல்லணும் அப்படின்னா இது ரொம்ப நேரடியான கேள்விதான் எங்க தலைவர் வந்து கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, எங்களை பார்த்து நேரடியா எதுவும் கேட்க மாட்டீங்க, எங்களை பார்த்து பயமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு போராட்டம் பண்றதுக்கு நாங்க போய் பர்மிஷன் கேட்டாலும் தர்றது கிடையாது. அதுக்கும் மேல பாத்தீங்க அப்படின்னா சரி நாங்க தரோம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தி வைக்கிறது, இல்ல சில பல ஒரு தேவையே இல்லாத கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுறது அப்படின்னு வழக்கமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அதன் வகையில பார்க்கும்போது மக்கள் எங்களுடைய தலைவரை விரும்புறாங்க, ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க, தமிழக வெற்றி கழகத்தின் மூலியமா அந்த மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கறாங்க. அந்த மாற்றம் வந்துருமோ அப்படின்ற பயத்துல திமுக கழகம் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லலாம்.
அந்த பயத்தினாலதான் இப்போ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அடக்குமுறையை வந்து செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா இதுக்கு முன்னாடியே அமித்ஷா அவர்கள் வந்து 2023 வந்து வராரு. அப்பயுமே வந்து லோக்சபா தேர்தல் பத்தி பேசுறதுக்காக வராரு. அப்பயுமே வந்து இந்த மாதிரி பவர் கட் நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கே, இவர் வந்து உங்க தலைவர் நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
முற்றிலுமா நடந்ததா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாதுங்களே. இப்போ நாங்க போன சனிக்கிழமை தான் இதை ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். திருச்சியில இருந்து ஆரம்பிச்சோம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல எங்களுக்கு போற வழிகளை வந்து கட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா நேத்து நடந்ததுல நாகைப்பட்டினம் மாவட்டத்திலேயே வந்து சில பல இடங்கள்ல டிவியோட கேபிள் கனெக்ஷனை வந்து கட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தா இவர் பேசுறதை கேட்கக்கூடாதுன்ற காரணத்துக்காக. ஸோ இவ்வளவு அடக்குமுறைகள் வந்து பிஜேபிக்கு நடந்ததா அப்படின்னு கேட்டா அது கிடையாதுங்களே.
இல்ல, இந்த டிவியோட கேபிள் கட் பண்ணதெல்லாம் வந்து யார் பண்ணான்னு சொல்ல வரீங்க?
கண்டிப்பா திமுக கழகம் தான்.
அதுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கா? எதுவும் பண்றது?
மக்கள் சொல்றாங்க. இது எதுவுமே வந்து நம்ம யோசிச்சு நாங்களா சொல்றது அப்படின்றது கிடையாது. மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை தான் நாங்க வந்து இங்க உங்களுக்கு முன்னாடி சொல்றோமே தவிர நாங்களா எதையும் வந்து சிந்திச்சு சொல்ல கிடையாது. திமுக கழகம் மாதிரி நாங்க ஜோடிக்கிற ஆட்களும் கிடையாது.
பாஜகவை எதிர்க்கிறதா சிலர் சொல்லிக்கலாம், ஆனா அதுக்கான எதிர்க்கிறதுக்கு முழுமையான அனுபவமும் வலிமையும் எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு முதல்வர் Stalin அவர்கள் பேசியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பாஜக வந்து ஒரு பழம்பெரும் கட்சி, உண்மையானது. அண்டு திமுக எடுத்தா அதுவும் பழமையான கட்சி, அதுவும் உண்மை. ரெண்டுமே பழமையான கட்சின்றது உண்மை. ரெண்டு பேரும் போட்டி போடுறதுக்கு சரிசமமா இருக்காங்கன்றது உண்மைதான். ஆனா அவங்க எதுல சரிசமமா இருக்காங்க, எதுல போட்டி போடுறாங்க அப்படின்னா, எப்படி ஊழல் பண்ணலாம், எப்படி வந்து இவி மிஷின்ல வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி தாம் பக்கம் ஓட்டை இழுக்கலான்றதுலதான் வந்து போட்டி போடுறாங்களே தவிர மக்களுக்கு என்ன நல்லதோ அதை சார்ந்து நாங்க வந்து அவங்க கிட்ட கேட்கறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றளவுமே திமுக கழகம் வந்து பண்ணல. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீட்டை எடுத்துக்கோங்களேன். நீட் விலக்கை வந்து கேட்டிருந்தாங்க, நாங்க வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையிலுமே சொல்லியிருந்தவங்க தான். பட் ஆனா இன்னி வரைக்குமே அவங்களால அதை பண்ண முடிஞ்சுதா? மத்திய அரசை எதிர்த்து அதை ஏதாவது பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. பண்ணுவோம்னு சொன்னீங்க, ஆனா பண்ணல. அதுக்கான முயற்சிகளும் எடுக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
இல்ல, பல போராட்டங்கள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தானே இருக்கு. நீட்டை எதிர்த்து பல மேடைகள்ல பேசுறப்ப அதுக்காக குரல் கொடுக்குறாங்க. பல போராட்டங்கள் வந்து ஸ்டில் பண்ணிட்டே தானே இருக்காங்க அவங்க.
வாக்குறுதி எதுக்கு மேம் கொடுக்கறது? வாக்குறுதின்றது வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக கொடுக்க கூடாது. தன்னால என்ன செய்ய முடியுமோ, அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு ஸ்டேட்டால என்ன பண்ண முடியுமோ அதை வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த கேள்வி வந்து எழப்போறது கிடையாது. நீங்க நடக்க முடியாததையும் சாத்தியமற்றதையும் வாக்குறுதியா கொடுத்துட்டு வெறும் வாக்குக்காக உங்களுடைய ஆட்சி அமைப்பதற்காக மட்டுமே நீங்க ஒரு பொய்யான வாக்கு கொடுத்து மக்களை ஏமாத்திருக்கீங்க. ஸோ அதை வந்து நீங்க வெறும் மேடையில பேசுறதுனால அதை நாங்க ஏத்துக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்களே. அதற்கான வேற என்ன நீங்க பண்ணீங்க, வேற என்ன நெறிமுறைகளை கொண்டு வந்தீங்க?
இப்போ பவர் கட் பண்ணதை பத்தி போன கொஷின்ஸ்ல வந்து கேட்டிருந்தேன். ஆனா உங்க தலைவர் அவர்கள் சொல்றாங்க இது வந்து திமுக அரசு தான் பண்ணுதுன்னு சொல்லி. ஆனா அந்த நாகை பகுதியில வந்து பவர் கட் வேணும் அப்படின்னு சொல்லி நாகை மாவட்ட செயலாளரான சுகுமார் தான் வந்து மனு கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கிற போது ஏன் வந்து இப்படி பேசணும்? ஏதாவது மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கா கட்சிக்குள்ள?
கட்சிக்குள்ள எந்த ஒரு மிஸ்கம்யூனிகேஷனும் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. ஏன்னா நாங்க யாருமே தன்னிச்சையா செயல்படுறவங்க கிடையாது. எடுத்தாம் போக்கலாம், நீங்க இது சொல்றீங்களா அது சொல்றீங்களா நாங்க அது பண்ணுவோம் அப்படின்ற ஆளுங்க கிடையாது. எங்க தலைவர் என்ன சொல்றாரோ, எங்க செயலாளர் என்ன சொல்றாரோ, பொதுச் செயலாளரும் சரி மாவட்ட செயலாளரும் சரி என்ன சொல்றாங்களோ அதை தான் செய்யறோம் நாங்க. ஸோ அப்படின்னும் போது மிஸ்கம்யூனிகேஷனுக்கு இங்க கொஞ்சம் கூட வாய்ப்பு கிடையாது. அண்ட் மேபி அது வந்து ஒரு பொய்யான தகவலாக கூட இருக்கலாம். இப்போ ரெண்டு விதமான எலக்ட்ரிசிட்டி கட் வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. முதன்மையா நாங்க கொடுக்குற மனு வந்து எதற்கானது அப்படின்னு பார்த்தா, எங்களுடைய மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, அவங்க வந்து ஏறுறாங்க, ஆர்வத்துல ஏறுறாங்க, தலைவரை பார்க்கணுன்ற ஆர்வம் வந்து மிகுதியா இருக்கிறதுனால ஏறுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக எலக்ட்ரிசிட்டி கட் பண்ண சொல்றது ஒண்ணு. ஆனா இன்னொன்னு எப்படி அப்படின்னா, நீங்கெல்லாம் வந்துடக்கூடாது, மக்கள் வந்து இங்க பாதுகாப்பா இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே இன்னொரு எலக்ட்ரிசிட்டி கட் நடக்குது இல்லைங்களா? அதை என்னன்னு நம்ம சொல்ல முடியும்? ஸோ அதற்கான பொறுப்பை யார் ஏத்துக்கிறது? நாங்க போற தெருக்கள்ல நீங்க வந்து எலக்ட்ரிசிட்டி கட் பண்றதுன்றது வேற, நாங்க உள்ளேயே போகாத கிராமங்கள்ல எதுக்கு நீங்க எலக்ட்ரிசிட்டி கட் பண்றீங்க? ஸோ அது அந்த வினாக்களுக்கு எங்க பதில் இருக்கு அப்படின்னு.
உங்க கட்சியில தான் வந்து மனு கொடுத்திருக்காங்க. ஆனா தலைவர் விஜய் அவர்கள் பேசுகிற போது என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக அரசு தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப ஒட்டுமொத்த தோற்றமும் வந்து திமுக அரசு மட்டும்தான் பண்ணுது. உங்க கட்சியிலேயே ஆல்ரெடி கொடுத்திருக்காங்க தானே, மனு கொடுத்திருக்காங்க, அதனாலதான் கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த மனுக்கள் எல்லாம் நம்ம சொன்ன மாதிரி நாங்க எதையுமே வந்து மறைச்சு பண்றவங்க கிடையாது. நீங்க முன்னமே சொன்ன மாதிரி அந்த மனுக்கள் ஆல்ரெடி இன்டர்நெட்ல அவைலபிளா இருக்கு அப்படின்னும் போது எங்க தலைவர் என்ன சொல்ல வராரு, எந்த எலக்ட்ரிசிட்டி கட்டை பத்தி பேசுறாரு அப்படின்றது மக்களுக்கே நல்லா தெரியும் இல்லைங்களா? ஸோ அதை தானே சொல்றாங்க. ஒன்றும் மறைச்சு பேசலையே, எதையுமே எங்களுக்கு மறைக்கிற பழக்கம் கிடையாது. அதே மாதிரி போடியா ஜோடிக்கிற பழக்கமும் கிடையாது.
மேலும் Stalin அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக ஆட்சி நீடிச்சா மட்டும்தான் தமிழகம் தொடர்ந்து தலை நிமிர்ந்து நடக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
தமிழகம் தலைநிமிர்ந்து நடக்கிறதா அப்படின்னு மக்கள்கிட்ட கேளுங்க. இப்போ எடுத்த உடனே வந்து நாங்க வந்து பண்றோம், எங்களுக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறோம். மக்களிடம் நேரடியா செல்லுங்க. அவரே நேரடியா போட்டோம், நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறோம். எத்தனையோ மாவட்டங்கள்ல வந்து எம்எல்ஏக்களே அவங்கவுங்க மாவட்டத்தை சேர்ந்த எம்எல்ஏக்களே போறாங்க. போகும்போதெல்லாம் மக்கள் என்ன, ஐயா நீங்க நல்லது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இன்றளவும் நம்ம சமூக வலைத்தளங்கள்ல பாக்குற எம்எல்ஏக்கள் அனைவருமே வந்து திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. நேரடியா மக்களை சந்திக்க போறாங்க. போகும்போது என்ன சார் பண்ணீங்க நீங்க எலெக்ஷன் அப்ப வந்தீங்க, இது பண்றேன் அது பண்றேன்னு சொன்னீங்களே, இன்னும் இந்த இடத்துக்கு எதுவுமே பண்ணலையேன்ற கேள்விகள் தான் மக்கள் வைக்கிறாங்களே தவிர, நீங்க எனக்கு நல்லது பண்ணீங்க, நீங்களே அடுத்த வாட்டி வரணும் அப்படின்ற ஒரு இதை வந்து அவங்க வைக்கல.
இது எல்லா இடத்துலயும் நடக்குதுன்னு சொல்றீங்களா மேம்? போற இடத்துலலாம் அப்பா வந்திருக்காருன்னு வரவேற்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரே பேசுறதை பார்க்க முடியுது.
அவரே தான் பேசிக்கிறாரு, அதுவும் சொல்லணும் இல்லைங்களா? மக்கள் அதை விரும்பல, மக்களிடம் கேளுங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். மக்களுடன் Stalin கிடையாது, உங்களுடன் Stalin கிடையாது. உங்களுடன் Stalin யாருக்கு இருக்காங்க அப்படின்னா அவருடைய வீட்டாருக்கும் அவருடைய கட்சியின் முக்கிய பிரமுகர்களுக்குமான ஒரு Stalin ஆ அவர்களாக தான் இருக்காங்களே தவிர மக்களுக்கான ஒரு முதல்வரா அவர் கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
இவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு இல்லையா? ரீசெண்டாக கூட தாயுமானவர் திட்டம் கொண்டு வந்தாரு. இந்த திட்டங்கள் கொண்டு வந்தது மூலியமா கூட மக்கள் மத்தியில இல்ல அவரோட செல்வாக்கு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா கிடையாது. நம்ம ஒரு திட்டம்ன்றது வந்து யார் வேணா கொண்டு வந்துடலாம், ஆனா அது எந்த அளவுக்கு செயல்முறையில இருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். திட்டங்கள் வந்து பல ஆண்டு வருஷங்களா ஒவ்வொரு கட்சியினருமே ஒவ்வொரு திட்டங்களை எடுத்துட்டு கொண்டு வந்துட்டே தான் இருந்தாங்க. ஸோ அந்த திட்டங்கள்லாம் இன்றளவுமே அது வந்து பாதுகாக்கப்படுதா, அது செயல்முறையில இருக்கா, நடைமுறையா நடக்குதா, அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அதுதானே உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்போது இவங்க வெறுமனே ஒரு பேருக்காக எடுத்துட்டு வர்றதை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது.
நீங்களே ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தீங்க, ஃபர்ஸ்ட்லாம் வந்து விஜய் அவர்கள் வந்து டைரக்டா பாஜக வந்து தாக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி, இப்போல்லாம் பேசுறாரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா விசிகால இருந்து ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து பாஜகவோட ஒரு முகமா தான் இருக்காரு, அவர் டைரக்டா கேட்க மாட்டாரு, வாக்கு திருட்டு இவ்வளவு நடந்துச்சு அதை பத்தி ஒரு கொஸ்டின் கூட பண்ணவே கிடையாது, டைரக்டா விமர்சனம் பண்ணவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வச்சிருக்காங்க. வாக்கு திருட்டை பத்திலாம் எதுவுமே ஏன் பேசல அப்படின்ற கேள்வி வச்சிருக்காங்க.
பேசலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இந்த திருவாரூர் இப்போ போனார் இல்லைங்களா, இங்கேயுமே வந்து நேற்று நடந்த சம்பவம் இது. நேற்றுமே வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஒழுங்கான எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கழகத்தை பார்த்து தான் சொன்னாங்க. அது மறைமுகமா பிஜேபியை தாக்குறது தான். ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். எங்களை பொறுத்த வரைக்குமே பிஜேபியும் திமுகவும் வேற வேற ஆளுங்க கிடையாது. பிஜேபியோட கைக்கூலி தான் திமுக. ஸோ அவங்க செய்யற எல்லாத்துக்குமே பிஜேபி பொறுப்பு, அது ஒண்ணு இருக்கு. அண்ட் இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, நான் முன்னாடி அவர் பேசலை அப்படின்ற மாதிரி சொல்ல கிடையாது. அவங்க அப்படி சொல்லிட்டு இருந்தாங்கன்னு தான் நான் சொன்னேனே தவிர நான் வந்து அவர் பேசலை அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லலை. அதுவும் இங்க தெளிவுபடுத்திக்க விரும்புறேன்.
அப்போ திமுகவை அடிச்சாவே வந்து பிஜேபி அடிச்சுது அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? அப்போ அவங்க பண்றதெல்லாம் நம்ம டைரக்டா விமர்சிக்கும் போது தானே அதுக்கான பதில் வரும். நீங்க கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றீங்க பிஜேபியை, அப்போ அவங்க டைரக்டா அடிக்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா?
பாசிச பாஜக அரசை பத்தி எங்க தலைவர் பேசாத ஒரு மேடை கிடையாது. திரும்ப திரும்ப சொல்லணும்னா நேற்றுமே அவங்கள பத்தி பேசியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக நீங்க கேட்குறீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக அடுத்தடுத்த கட்டங்கள்ல அது பேசப்படும். முதல் எதிரி யாரு? முதல் எதிரின்றது வந்து எங்களுக்கு திமுக கழகமா இருக்காங்க. முதல்ல அவங்கள தாக்குவோம், அடுத்து நாங்க வருவோம் பிஜேபியிடம்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியலுக்கு வந்து அவராக தான் விருப்பப்பட்டு வந்தாரு, சினிமாவை அவராக தான் விட்டுட்டு வந்தாரு. அவரே விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அதே ரொம்ப பெருமையா பேசணும், அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சேவை தானே செய்யணும், அதை பெருமையா பேசிக்கிட்டே என்ன பண்ண போறாரு விஜய் அவர்கள் அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு.
இது கேட்கவே சிரிப்பா இருக்கு உண்மையா சொல்ல போனா. ஏன்னா சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரே பல இடங்கள்ல நானே ஒரு ஒன்றும் இல்லாதவன், நான் எனக்கே ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பசங்களை ஊட்டி கான்வென்ட்ல படிக்க வச்சுட்டு அவர் நல்லா தான் இருக்கார். அண்ட் இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னா, எங்க தலைவர் ஒன்றும் பெருமைக்காக சொல்லலை, அது முதல் விஷயம். நாங்களுமே வந்து எங்க தலைவர் வந்து அவ்வளோ விட்டு வந்தாரு, நீங்க உடனே இது பண்ணுங்க அந்த மாதிரியான எந்த இதுவும் சொல்லலை. நாங்க எதற்கான பதிலை சொல்றோம் அப்படின்னா, நீங்க கேட்டீங்க, எங்க தலைவர் வந்து உங்களை மாதிரியே அரசியலுக்கு சம்பாதிக்க வராருன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தது, அதை நீங்க கேட்டீங்க, அதற்கான பதிலாதான் நாங்க இதை சொன்னோமே தவிர நாங்க எங்க தலைவரை வந்து பெருமைப்படுத்தி இது இந்த ஒரு காரணத்தை வச்சு பணத்தை வச்சு பெருமைப்படுத்தணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
மேலும் இன்னொரு விமர்சனம் என்ன வருது அப்படின்னா, படத்துக்கு 6 மாசம் கால் ஷீட் போட்டு போற மாதிரி அரசியலுக்கும் ஒரு கால் ஷீட் 6 மாசம் கொடுத்துட்டு வந்திருக்காரு, அதனாலதான் வந்து இந்த பேச்சுக்கள்லாம் இருக்கு, இந்த 6 மாசம் தான் இந்த கால் ஷீட் இருக்கும் அப்படின்ற ஒரு விமர்சனமும் வந்திருக்கு.
இந்த விமர்சனம் வந்து விமர்சனமாவே இருக்கட்டும், அதற்கான பதில்களை வந்து அவங்க எலெக்ஷன்ல பார்ப்பாங்க. ஸோ இப்போ வந்து 1000 பேர் 1000 விதமாக பேசலாம், அதற்கு ஒவ்வொரு முறையும் மக்கள் வந்து பதிலளித்து கொண்டே தான் இருக்காங்க அப்படின்னும் போது 2026 எலெக்ஷன்ல மக்கள் பதில் சொல்வாங்க.
குடும்பத்தை வச்சு கொள்ளையடிச்சு பணம் சேர்க்கிற உங்களுக்கே இவ்வளோ இருந்ததுன்னா தனி மனிதனா சொத்து சேர்த்து உழைக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு விஜய் அவர்கள். இது ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதாவது மேடைகளில் பேசுகிற போது ஒரு முதல்வராக இருக்கார் அவரு, அவரை வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து கரெக்டாக இருக்குமா?
தமிழ் மண்ணை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி சொல்றது, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன இடம் தானே இது, அந்த மண் தானே இது அப்படின்னு பார்க்கும்போது ஜஸ்ட் because ஒருத்தர் வந்து முதல்வராக இருக்காரு அப்படின்ற காரணத்துக்காக அவர் செய்யற தப்பு எதுவுமே தப்பு ஆகாது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது பாசிச அரசு தானே. இப்போ திமுகவும் அதை விரும்புறாங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். ஏன்னா the king make no wrong அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஃபேமஸான கோட் ஒன்று இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட்டை வந்து இங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து மக்களுக்கான ஜனநாயகம் பொருந்திய அரசா இருக்காது. ஸோ அதற்கான கேள்வி பார்க்கும்போது எங்க தலைவர் கேட்டதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. நிரூபிங்க. ஏன்னா நீங்க பண்றது மக்களுக்கே வெளிப்படையா தெரியுது. நீங்க என்ன பண்றீங்க, ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்கீங்க, எவ்வளவோ விஷயங்கள் நீங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஒரு கட்சியில ஒரு கடைசியான தொண்டனா கூட இல்லாத ஒருத்தர் திடீரென்று ஒரு எம்எல்ஏ ஆகுறாரு, அப்படியே ஒரு வருஷத்துல அமைச்சர் ஆகுறாரு, திடீர்னு பார்த்தா துணை முதல்வர் ஆயிட்டாரு. எங்க எங்க இருக்கு இதுல எங்க ஜனநாயகம் இருக்கு அப்படின்ற கேள்வி தானே. இந்த கேள்வி கரெக்டானது தானே, தவறு இல்லைங்களே.
பொய்யை சொல்லி கவனத்தை ஈர்க்கிறது வந்து பாஜகவோட அணுகுமுறை, அதை தான் மறுபடியும் விஜய் கையில் எடுத்திருக்காருன்றாங்க.
பொய் யார் சொல்றா அப்படின்றது மக்களுக்கு தெரியும். இன்றளவும் நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. எங்க தலைவர் வந்து ஏகப்பட்ட கேம்பெயின் வந்துட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி சில பல மாநாடுகளும் நாங்கள் நடத்தியாச்சு. மாபெரும் மாநாடுகளாவே அது வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். எந்த ஒரு மேடையிலையுமே நாங்கள் வந்து ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதி கொடுத்தோமா அப்படின்னு சொல்ல சொல்லுவோம். இன்றளவுமே அப்படி ஒன்று கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில் என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு ஸ்டேட்டால என்ன பண்ண முடியுமோ, ஸ்டேட்டோட பவர் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் பேஸ் பண்ணி நாங்கள் வாக்குறுதிகளையுமே தரோமே தவிர எங்களால் செய்ய முடியாதது, அதாவது ஸ்டேட்டோடைய பவரை மீறி போற ஒரு விஷயத்த நாங்கள் சொல்றது கிடையாது. முன்னமே சொன்ன மாதிரி சீமான் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு பேசிக்கான ஒரு சென்ஸே இல்லாம நாங்க வந்து ஆட்களை கூட்டிட்டு போயிட்டு இலங்கை தமிழர்களை மீட்போம், அவங்களுக்கு வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு. இது வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் வருதா, இதை வந்து ஒரு ஸ்டேட்டால தனிச்சு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. எந்த ஒரு சட்டத்திலையுமே இல்லாத ஒரு விஷயத்த, ஒரு பொய்யான விஷயத்த மக்கள் மத்தியில வந்து மக்களுடைய மனதில வந்து புகுத்துறதுன்றது தான் பொய்யே தவிர நாங்க சொல்றது பொய் கிடையாது. ஏன்னா நாங்க பொய்யே சொல்லலை அப்படின்றது தான் உண்மையான விஷயம். நாங்க எந்த விஷயத்துலையுமே பொய் சொன்னது கிடையாது.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெக விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு வந்து கூட்டம் கூடலை, நடிகர் விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு தான் கூட்டம் கூடுது. அதனால தான் வந்து சேரை உடைக்கிறது, மேடையை உடைக்கிறது, பெரிய பெரிய சுவர்கள் மேலே ஏறுறது, மின்கம்பிகள் மேலே ஏறுறதுன்னு சொல்லி ஒரு புரிதலே இல்லாம ஆரவாரமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவரோட பேச்சை கேட்க மாட்றாங்க, அவரை பார்த்து கத்துக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அவரோட பேச்சை கேட்கறது வந்து நடக்கல அப்படின்றது மாதிரி ஒரு விமர்சனம் வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த விமர்சனம் வச்சவங்க முதல்ல போயிட்டு அந்த மாநாட்டையும் சரி, நாங்க பண்ண கேம்பெயினையும் சரி போய் பாருங்க. அவர் கேட்கறதெல்லாம் நேரடியா மக்களை நோக்கிய கேள்விகளாக தான் இருக்கு. அவங்க பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு சொன்னது யார்? யார் இல்லைன்னு கத்துறது யார்? அவரே சொல்லிக்கிட்டாரா?
கிடையாது. மக்கள் சொல்றாங்க, மக்கள் தான் பதில் சொல்றாங்க அப்படின்னும் போது அவங்கள வந்து நீங்க என்னவா நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்போ இன்னமும் உங்களை நம்பி நம்பி ஏமாறுற ஒரு வர்க்கமாவே நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கிடையாது. மக்கள் என்னைக்கோ மாறிட்டாங்க. மேலெல்லாம் ஏறுறாங்க, சேரெல்லாம் உடைக்கிறாங்க அப்படின்னா அது கூட்ட நெரிசல்னால ஏற்படுறது. இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா எங்களுக்கு பர்மிஷன் தர்றதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த பர்மிஷனையும் எப்படியோ நாங்கள் ஒன்று கோர்ட் மூலயமா வாங்குறோம், இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி ஏதாவது ஒரு பாடுபட்டு வாங்கிடுறோம். இப்போ மக்கள் கூடுவாங்கன்னு எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அதற்கான வேலைகள் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களும் சரி, அங்கே இருக்க தொண்டர்களும் சரி, அதற்கான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க.
இல்ல எல்லாருக்குமே
அப்படின்னும் போது கூட வந்து ஒத்துழைக்க வேண்டியது யாருடைய கடமை அப்படின்னா போலீஸ்காரங்களோட கடமை. ஆமாவா இல்லையா? ஏன்னா அவங்க பண்ணலை அப்படின்னா சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் மனு அளிச்சு உள்ள போறோம். ஸோ நீங்க அதை பண்ணாம தவறியது வந்து இது முற்றிலும் ஒரு போலீஸுடைய கடமை மீறுதல் அப்படின்னு சொல்லலாம். கடமையை சரியா பண்ணாததுன்னு சொல்லலாமே தவிர எங்க மேல பழியை போட்டு நாங்க தப்பிச்சுக்கிறோம் அப்படின்றது ஒரு சரியான விதமா இருக்காது. உங்க கடமையை நீங்க ஒழுங்கா செய்யுங்க, நாங்களும் அதுக்கு ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்.
இல்ல தவெக தலைவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, தொண்டர்களுக்கு வந்து ஒரு அறிவுரை மாதிரி சொல்றாரு. மேலே ஏறாதீங்க, மின்கம்பிகள் மேலே ஏறாதீங்க, வண்டி மேலே ஏறி பார்க்காதீங்க, உயரமான கட்டடங்கள் மேலே ஏறாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லியுமே வந்து தொண்டர்கள் கேட்க மாட்டாங்களே, அதே தானே பண்றாங்க.
அது எங்க தலைவர் மேல அவங்க வச்சிருக்க பாசம்னு கூட சொல்லலாம். இன்னொரு விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா எப்படியாவது தலைவர் சொல்றதை கேட்டுறணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா இது தமிழக வெற்றி கழகம் நடத்துற கூட்டத்துல மட்டும் இப்படி நடக்குதான்னு கேட்டா அது கிடையாது. எத்தனையோ இடங்கள்ல திருமதி கனிமொழி அவர்களே கூட சில மேடைகள்ல பேசியிருக்காங்க, இறங்குப்பா இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லா கூட்டத்திலையும் பேசிக்கா நடக்கிற ஒரு விஷயம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்தில் நடப்பதினால் மட்டும் இது வந்து ரொம்ப பெருமிதம் படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
பூச்சாண்டி வேலைலாம் காட்ட வேணாம், வர தேர்தலில் வந்து நீங்களா நானா அப்படின்னு மோதி பார்த்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ சொல்ற அளவுக்கு தொண்டர்களோட வந்து வேலைகள் நடக்குதா, கீழே வந்து வேலைகள் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல கொள்கை ரீதியா வலிமையா இருக்கேன் அப்படின்ற மாதிரி செயல்கள் நடக்குதா?
நிச்சயமா நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்களுடைய கொள்கைகள் ஒன்னொன்னும் வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அது ஆனதாக தான் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் வந்து அதை விரும்புறாங்க. மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள். மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. தமிழக வெற்றி கழகம் அந்த மாற்றத்திற்கான ஒரு கருவியா நிச்சயம் அமையும் அப்படின்றத மக்கள் நம்புறாங்க. அப்படின்னும் போது எலெக்ஷன்ல வின் பண்ணுவோன்ற தைரியம் அதிகமா இருக்கு. அதே நாங்க எலெக்ஷன்ல வின் பண்ணிடுவோன்ற பயம் திமுக கழகத்திற்கும் இருக்கு. அப்படின்னும் போது வெற்றி நிச்சயம் அப்படின்னு தான் சொல்லணும்.
இவ்வளவு நேரம் பறையோடு ரொம்ப நல்லாவே பேசிட்டு இருந்தீங்க. நன்றி.